லக்னோவின் சலர்கஞ்சில் தன்னை காட்டிலும் வயது மூத்த காதலியுடன் லிவிங் உறவில் வாழ்ந்து வந்த சூரிய பிரதாப் சிங் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காதலி மற்றும் அவரது மகள்களுடன் சேர்ந்து நடந்த மோதலில் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்தின் போது காதலி தன் இரண்டு மகள்களையும் சூரிய பிரதாப் சிங்கை பிடித்து கொள்ளுமாறு கூறியிருக்காங்க. அவர்கள் அவ்வாறே செய்த பின் காதலி கத்தியால் சூரிய பிரதாப்பின் கழுத்தில் சரமாரியாக குத்தியும் இருக்காங்க. இந்த கொலைக்கான காரணம் குறித்து காவல்துறையின் விசாரணையில் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியிருக்கு. காவல்துறை விசாரணையில் பார்த்தீங்கன்னா காதலி அளித்த வாக்குமூலத்தில் சூரிய பிரதாப் சிங் தன் மூத்த மகளின் மீது தவறான கண்ணோட்டத்துடன் இருந்ததாகவும் தகாத முறையில் தொட்டு வந்ததாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் சூரிய பிரதாப் சிங் தன் இரண்டு மகள்களையும் வீட்டிற்குள் கைதிகளைப் போல ஒரு சூழலை ஏற்படுத்தி வீடு முழுவதும் மூன்று சிசிடிவி கேமராக்களை பொருத்தி கைபேசி மூலம் ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து வந்ததாகவும் அவர் கூறியிருக்காங்க. அத்துடன் தன் மூத்த மகளின் படிப்பை பாதியிலேயே நிறுத்தி வீட்டில் இருக்குமாறு வற்புறுத்தியதாகவும் இதனால் இரு மகள்களும் அவரும் கோபத்தில் இருந்ததாகவும் காதலி தெரிவிச்சிருக்காங்க. கொலை நடந்த அன்று சூரிய பிரதாப் சிங் தன் மூத்த மகளை அறைக்குள் அழைத்துச் சென்று பூட்டி வைத்தபோது அவர் கத்தியும் இருக்காங்க. இந்த கதறலை கேட்டு காதலியும் இளைய மகளும் அங்கு சென்றிருக்காங்க. சூரிய பிரதாப் சிங் தாக்குதலில் ஈடுபட்ட போது கோபத்தில் கத்தியை எடுத்து மகள்களின் உதவியுடன் அவரை கழுத்தில் குத்தி கொலை செய்ததாகவும் காதலி வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. எனினும் இந்த கொலை ஒரு நாள் கோபத்தின் விளைவு போல தெரியவில்லை என்றும் முன்கூட்டியே திட்டமிட்டப்பட்டிருக்கலாம் என்றும் காவல்துறை சந்தேகிச்சிருக்காங்க. மேலும் சூரிய பிரதாப் சிங் வாங்கிய அந்த வீட்டில் கணவர் இறந்த பிறகு கிடைத்த பணத்தை கொண்டு அந்த பெண் கட்டுமான பணிகளை மேற்கொண்டதாகவும் இதனால் அந்த வீட்டின் மீது தனக்கு உரிமை உள்ளதாகவும் அந்த பெண் கூறி வந்திருக்காங்க. மேலும் கணவர் இறந்த பிறகு கிடைத்த ஓய்வூதிய பணத்தில் வாங்கிய காரையும் வைத்து அவர்களுக்குள் சண்டை நடந்து வந்துள்ளது. சூரிய பிரதாப் சிங் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன் இந்த பெண்ணின் இரண்டு மகள்களுக்கும் தனியார் ஆசிரியராக பாடம் எடுத்த போதுதான் அறிமுகமாகியிருக்காங்க. அதன் பின்னர் கணவர் இறந்த பிறகு இருவருமே சேர்ந்து வாழ்ந்ததும் தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.